புனித செசிலியா மறக்க முடியாத மறைசாட்சி. 1. மனமாறிய கணவர். புனித செசிலியா தனது கணவர் வலேரியனை மனமாற்றிய நிகழ்வு மிகவும் குறிப்பிடத்தக்கது. திருமணம் நடந்து முடிந்த அந்நாளில் இரவில் இருவரும் தனிமையில் இருந்தபோது புனித செசிலியா தனது கணவரிடம், கற்பு என்னும் வாக்குறுதியை நான் கடைபிடிப்பதாகவும் வாளேந்தி நிற்கும் ஒரு தேவதை தன்னுடைய கற்பை காத்து நிற்பதாகவும் நீர் மீறி நடக்க முயன்றால் அவர் தண்டிப்பார் என்றும் கூறினார். ஆத்திரமடைந்த கணவர் வலேரியன், அந்த தேவதையை என் கண்களால் பார்த்தால் மட்டுமே நம்புவேன், உம்முடைய சபதத்தை மதிப்பேன் என்றார். ஆனால் தேவதையை நீர் காண வேண்டும் என்றால் திருமுழுக்கு பெற வேண்டும் என்றார். வலேரியன் நம்பிக்கை இழக்காமல் மறைக்கல்வி பயின்றார். பின்னர் திருமுழுக்கு பெற்றார். அவரால் அதன் பின்னர் புனித செசிலியாவின் கற்பை பாதுகாக்கும் வாளேந்திய தேவதையை காண முடிந்தது. பின்னர் அந்த தேவதை செசிலியாவை ரோஜா மற்றும் லில்லி பூக்களின் மாலையால் கிரீடம் சூட்டினார். வலேரியனும் தனது மனதை மாற்றிக்கொண்டார். 2. மறைசாட்சிய மரணம். புனித செசிலியா ரோமை போலி தெய்வங்களை வணங்க மறுத்ததால் கைது செய்யப்பட்டார். தூய செசிலியாவின் மறைசாட்சிய மரணம் எளிதாக நிகழவில்லை. முதலில் அவரை நீராவி அறையில் வேக வைத்து கொல்ல முயன்றார்கள். ஆனால் அது பயனளிக்கவில்லை. பின்னர் வாளால் தலையை துண்டிக்க முயன்றார்கள். அதுவும் எளிதில் நடக்கவில்லை. கழுத்தில் 3 வெட்டுகள் விழுந்ததும் அது வெற்றிகரமாக அமையவில்லை. 3 நாட்கள் இரத்தம் மெல்ல மெல்ல வெளியேறிக் கொண்டே இருந்தது. உயிர் ஊசலாடி கொண்டிருந்தது. தன்னுடைய இறுதி மூச்சை துறக்கும் வரை 3 நாட்களும் இரத்தம் சிந்திய நிலையில் இறைவனை போற்றி துதித்தார். திரண்டு நின்ற கிறிஸ்துவை அறியாத மக்களுக்கு நற்செய்தி அறிவித்தார். அப்பொழுது அங்கு வந்த கிறிஸ்துவர்கள் துணிகள் மற்றும் கைக்குட்டைகளில் அவரின் இரத்தத்தை புனித பண்டமாக சேகரித்தார்கள். பின்னர் திருத்தந்தை அர்ப்பன் புனிதை மரித்தும் அவரின் உடலை அடக்கம் செய்ய ஏற்பாடு செய்தார். புனித செசிலியா பாடகர் குழுவின் பாதுகாவலராக கொண்டாடப்படுகிறார். உங்கள் பங்கு தலங்களில் செயல்பட்டு வரும் பாடகர் குழுவிற்கு, பாடகர் குழு தலைவருக்கு, பாடகர்களுக்கு உங்கள் பங்கு பெயரை சொல்லி மறவாமல் கமெண்ட் பாக்ஸில் வாழ்த்து தெரிவியுங்கள்.